Isaiah forty three one இப்படி சொல்றார். பட் அப்படின்றார். ஆமென். முதல் வேர்டு, எல்லாம் பண்ணேன், நான் உங்களை அடிச்சேன், நான் உங்களை தண்டிச்சேன், உங்களை நான் திட்டினேன், இதெல்லாம் உங்களுக்கு அனுமதித்தேன். ஆனா இப்போ சொல்றேங்க, பட் ஆனால் நான் சொல்வது என்னவென்றால், எத்தனை பேர் இன்னைக்கு ஆயத்தமா இருக்கீங்க கேட்குறதுக்கு? நடந்ததெல்லாம் நடந்தது, கஷ்டப்பட்டீங்க, ஆனால் கர்த்தர் அந்த ஆட்டை பட்டு வந்தாலே கர்த்தர் மூக்க உள்ள நுழைச்சு எவன் உங்களுக்கு கேடு பண்ணானோ எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றி மீண்டும் உங்களை ஆதி நிலைக்கு திரும்ப செய்ய போகிறார். அப்படி சொல்ற. But now thus says the Lord who created you, O Jacob, and he who formed you, O Israel, fear not. மூணு பேரை தட்டி சொல்ல, பயப்படாதே. For I have redeemed you, I have called you by name, you are mine. ரெண்டாவது வசனம் இப்படி சொல்றார், when you pass through the waters, I will be with you, and through the rivers, they will not overflow you. When you walk through the fire, you shall not be burned, and no nor shall the flame scorch you. இந்த ரெண்டு வசனங்களை தான் இன்னைக்கு உங்க கூட பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல இப்படி சொல்றார், அஞ்சு விஷயங்களை சொல்றார் கர்த்தர். இந்த அஞ்சு விஷயங்கள் நிமித்தம் நீங்க பயப்படக்கூடாது. இன்னொரு முறை, இந்த அஞ்சு விஷயங்கள் நிமித்தம் நீங்க பயப்படக்கூடாது. அஞ்சையும் கர்த்தர் யூதாவுக்கு சொல்றார். முதல்ல சொல்றார், உன்னை சிருஷ்டித்தேன் நான், உன்னை சிருஷ்டித்தவர் நான். யாக்கோபே, யூதாவே, பயப்படாத, உன்னை நான் தான் சிருஷ்டித்தேன். அந்த சிருஷ்டித்தேன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஹீப்ரு ஹீப்ரூஸ்ல இருக்கிற மீனிங் பார்த்தா, he created you என்பதற்கு he selected you, he picked you out, God found you. கர்த்தர் உன்னை தேர்ந்தெடுத்தார், உங்களை பிக் பண்ணார். உளையான சேற்றிலிருந்து, கிளப்பிலிருந்து, பப்பிலிருந்து, பாவத்தின் கட்டிலிருந்து, சிறையிலிருந்து, வேதனையிலிருந்து, பாவ குழியிலிருந்து, உளையான சேற்றிலிருந்து உங்களை கர்த்தர் பிரித்தெடுத்து உங்களை பிளக் பண்ணி உங்களை பிக்கு பண்ணி, ஆமென் சொல்ல மாட்டலாம். நாங்களா சபையிலே வளர்ந்தவங்க. இந்த கொள்ள நாளையில் இருக்க நெருப்பை சுத்தி வரவனுக்கு பயம் இல்லைன்னு சொல்ற மாதிரி நாங்க சபையிலேயே பீடத்திலே வளர்ந்தவங்க. அதிலிருந்து கூட எங்களை தூக்கி எடுத்து விசேஷித்தவராய் கர்த்தர் மாற்றினாரே. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? He created you, he picked you, he selected you. உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சும் உன்னை வேணும்னு சொல்லி உன்னை தனக்காக பிரித்தெடுத்து தன் ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜாதியாய் இருக்கீங்களா? ஒரு ஆமென். So one, he picked you, he created you. ரெண்டு பக்கம் சொல்ல, பயப்படாத. ஏன் பயப்படக்கூடாதுன்னா உன்னை நான் உருவாக்கினேன் என்றார். Oh Jacob, I created you and I formed you அப்படின்றார். அந்த ஃபார்ம்டு என்ற வார்த்தைக்கு ஸ்குவீஸ்ட் இன்டு ஷேப் என்ற அர்த்தமாகும். எப்படி சொல்வது, உங்களை ஃபார்ம் பண்ணார்னா ஷேப்பே இல்லாத உங்களை ஷேப் உள்ளவர்களாக அழகுள்ளவர்களாக கர்த்தர் வனைந்து ப்ரெஷர் போட்டு ஸ்குவீஸ் பண்ணி மோல்டு பண்ணி ஷேப் பண்ணி நீ என்னுடையவனா இருப்பதற்கு என்ன என்ன ரூபம் வேண்டுமோ, என்ன தகுதி வேண்டுமோ அதற்கேற்றவனாய் உன்னை நான் மாற்றிக்கொண்டேன். எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு குயவன் கையில களிமண் இருப்பது போல அதை வளைச்சு, அதை அடிச்சு, அதை ஸ்குவீஸ் பண்ணி, அதை மோல்டு பண்ணி, அதை ஷேப் பண்ணி அதன் மேல அழுத்தங்களை வைக்கும்போது நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. நீங்க தேவ பிள்ளையா இருப்பீர்களே ஆனால் நடப்பதெல்லாம் உங்களை உருவாக்குதே தவிர, see, don't be afraid and run helter skelter in fear because I am forming you. நீ படுகிற இந்த கஷ்டத்திலெல்லாம் உன்னை நான் ஸ்குவீஸ் பண்ணி அவுட் ஆஃப் ஷேப்ல இருக்கிற உன்னை ஷேப்புக்குள்ள கொண்டு வருவது தான் என் நோக்கமா இருப்பதனால இந்த துன்பங்களை கண்டு நீ பயப்பட வேண்டிய அவசியம் ஒரு அல்ல சொல்ல மாட்டீங்களா? Amen. So I created you, I picked you, ரெண்டு I formed you. Amen. எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க ஒரு நிமிஷம் இங்க உட்கார்ந்து ஒரு இருபது வருஷம் திரும்பி பார்த்து உண்மையா உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களை நடத்தி வந்த விதங்களை தெரிஞ்சு கொள்ற ஞானம் இருந்துச்சுன்னா நீங்க என்ன தெரியுமா சொல்வீங்க? நடந்ததெல்லாம் நன்மைக்கே தான். See, he, he put pressure, he squeezed you. இன்னைக்கு அதனால தான் இந்த நான் நானா இருக்கிறேன். பத்து வருஷம் முன்னாடி என் காலே கீழே நிற்காது. பத்து வருஷம் முன்னாடி என் பேச்சு வேற மாதிரி இருக்கும். இருபது வருஷத்துக்கு பின்னாடி எல்லாமே மாறுகிறது. ஏன்னா வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்கிற துன்பங்கள் நம்மளை அவுட் ஆஃப் ஷேப்ல இருக்கிற நம்மளை ஷேப் பண்ணி கேரக்டர் தந்து நிலையானவனாய் மாற்றி, அவனை இவனை பத்தி பேசுற உன்னை கர்த்தரை பத்தி மட்டும் பேசுறவனா மாற்றி. இந்த இந்த லூஸ் டாக்குன்னு ஒன்று இருக்கு தெரியுங்களா? எதை வேணா பேசிக்கிட்டு இருக்கோம், யாரை வேணா பேசிக்கிட்டு, அது ஓட்டை வாயின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஓட்டை வாய் விட்டு மாற்றவன் நிறைய பேர் இருக்கான். அவனுக்கு எத்தனை முறை சொன்னாலும் அவனுக்கு புரியாது. ஆனால் கர்த்தர் உங்களை என்ன பண்றாரு? அவுட் ஆஃப் ஷேப்பில் இருக்கிற உன்னை, லூஸ் டாக் பண்ற உன்னை ஃபார்ம் பண்ணி ஷேப் பண்ணி ஃபார்ம் பண்ணி. உங்களுக்கு தெரியுமாங்க, இந்த குயவனுடைய சக்கரத்தில் இருக்கிற களிமண், அதை அவர் பண்ணும்போது சில களிமண் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குமா, அது சரியா வராதான். அவர் கோவம் வந்து அந்த சுத்துற வீலையே நிறுத்தி போட்டு அதை திரும்ப உடைச்சு திரும்பி அதை கொஞ்சம் பிசைஞ்சு, அப்படின்னா என்ன தெரியுமா, நீ உருவாகலைன்னா He will do it all over again, but the potter's aim is only one thing. He wants to form you into shape. ஒரு வேளை சொல்ல மாட்டேன், பக்க சொல்ல, நான் உருவாயிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு. உருவாகலைன்னா அவர் நிறுத்தி ஒரு அடி அடிச்சு நல்லா இருந்த களிமண்ணை சப்பையா மாத்தி திரும்பியும் தொடங்குவாரு. திரும்பியும் தொடங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுனால அவன் திரும்பி அடி வாங்குற அளவுக்கு நடந்துக்காது.
ஒரு சொல்ல மாட்டீங்களா? Okay, he says, I formed you. Smashing moments we have faced. I have faced smashing moments. எல்லாமே சுக்குநூறா உடையிற மாதிரி ஒரு இடத்துல வந்து நிற்போம். நீங்க புரிஞ்சுக்கணும், கர்த்தர் உங்களுக்கு ஒரு வேக்கப் கால் கொடுக்கிறார், உங்களை விழித்தெழ செய்கிறார். இல்ல சில விஷயங்கள் சரி பண்ணாதான் அடுத்த அளவு நான் உன்னை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகின்ற நேரம். கையை உயர்த்துங்களேன். துன்பமா, துயரமா, கஷ்டங்களா, எதிர்ப்புகளா, நிந்தனைகளா? சொல்ல நல்லா கேட்டு நல்லா ஆமென். பயப்படாத, கர்த்தர் உன்னை உருவாக்கிட்டு இருக்காரே தவிர உன்னை நாசமாக்க மாட்டார். உங்க துக்கம், உங்க சோகங்களை கர்த்தர், He is forming you. Hallelujah. எத்தனை பேருக்கு தெரியும், என் ஆண்டவர் அறியாமல் உங்க வாழ்க்கையில எந்த துன்பமும் அனுமதிக்கப்படுவதில்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பைபிளை படிச்சிருக்கிறோம். ஆமேன். யோபின் வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய ஆதாரம். அந்த சாத்தானுக்கு அவனுக்கு துன்பங்களை கொடுப்பதற்கு முன்னாடி என் ஆண்டவர் கிட்ட போய் நான் செய்யவான்னு பர்மிஷன் கேட்டான். பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவனால சோதிக்க முடியும். இப்படி சொல்ல போறேன், ஆண்டவருடைய அனுமதி இல்லாம எந்த துன்பமும் வராது. உனக்கு நீ தேவ பிள்ளையா இருந்து உனக்கு துன்பம் வந்திருக்குன்னா அவர் அனுமதிச்சார்னா, ஏ உன்னை பார்த்துப்பார், நீ நல்லா தான் வெளியே வருவ, ஓடி அலையாத, பயப்படாத. ஒரு ஏசாயா சொல்ற வார்த்தை, நீ பயப்படாதே. I picked you, I created you, and now I am forming you. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கர்த்தர் தான் ஓகே பண்ணார் அந்த துன்பத்தை. நீ அவ்வளோ ஆராதிச்சு காணிக்க கொடுத்து அல்லேலூயா சொல்லி பாட்டு பாடி உருண்டு உருண்டு ஜெபம் பண்ண உனக்கா இந்த துன்பம் வந்துடுச்சு. அப்பனா சாத்தானுக்கு அங்க பர்மிஷன் கிடைச்சிருக்குமோ, அதனால தான் உள்ள வந்தானோ. அவர் ஓகே பண்ணார்னா பயப்படாம நில்லு. சாம்பலை சீக்கிரம் சிங்காரமாய் மாற்றுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இருக்கீங்களா? நல்ல ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? கர்த்தர் உங்களை அதில் வெளியே கொண்டு வருவார். வெளியே கொண்டு வந்த யோபு இருந்த வண்ணத்தில் இருக்கவில்லை. இன்னும் ஒரு நூத்தி நாற்பது வருஷத்தையும் இரட்டத்தனையாய் கொடுப்பார். உன்னை பிக் பண்ணார். Learn to be in the word. Learn to be in the word. ஆமென் சொல்ல மாட்டீங்களா?